ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு அது அதிலே இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்தை இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம், கஜேந்திரன் துன்பம் அடைந்த போது நாம் வந்து அவனை காப்பாற்றினோம். பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம் சொல்கிறார், கஜேந்திரன் என்கின்ற யானை முதலை வாயில் அகப்பட்டு துன்பம் அடைந்த போது நாம் வந்து அவனை காப்பாற்றினோம். பரமபதத்திலிருந்து நேரடியாக என் அறை ஆடை கொலைய தலை கலைய வந்து ஓடி வந்து அந்த மடுவின் கரையில் நின்று அந்த முதலையை கொன்று கஜேந்திரனை காப்பாற்றினோம். இப்படி அவனை காப்பாற்றியதற்கு காரணம் என்னையே அவன் உபாயமாக எண்ணியிருந்த நினைவே ஆகும். இப்படிப்பட்ட நினைவு உமக்கு இல்லை என்கிறீர். சரி போட்டும். நான் மிகவும் விருப்பத்துடன் எழுந்தருளியுள்ள சாலக்கிராமம், அயோத்தி, திருவரங்கம் முதலான திவ்ய தேசங்களில் நூற்றெட்டு திவ்ய தேசங்களில் பிறந்த ஒருவனை அந்த காரணம் மட்டுமே வைத்து நாம் காப்பாற்றுவோம். உமக்கு அந்த நிலை உண்டா? நீர் அந்த மாதிரி திவ்ய தேசங்களில் பிறந்திருக்கிறீரா என்பது போல கேட்டான். அதற்கு ஆழ்வார், நான் அப்படிப்பட்ட இடங்களில் பிறக்கவில்லை என்று சொன்னார். பாசுரத்தை பார்க்கலாம். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் களைக்கண் அம்மா அரங்கனா அரங்கமா நகருளானே. இந்த பாசுரம் மிகவும் பிரபலமான பாசுரம். அற்புதமாக திருமால் பெருமை என்ற திரைப்படத்திலே இந்த பாடலை பயன்படுத்தியிருப்பார். இந்த பாசுரத்தை அழகாக பாடியிருப்பார் TM சௌந்தரராஜன். அதற்கு அழகான நடிப்பை பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் வெளிப்படுத்தி இருப்பார். அனைவர் அனைவர் மனதிலும் நின்ற பாடல் அது. ஊரிலேன் காணி இல்லை, ஒரு உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரோளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கலைக்கண் அம்மா அரங்கமா நகருளானே. இந்த பாசுரம் அதற்கான பதவுரை பதபதார்த்தம் பார்க்கலாம். ஊரிலேன் தேவரீர் நித்தியவாசம் செய்யும் திருப்பதிகளிலே நான் பிறக்க பெற்றிலேன். காணி இல்லை, திருப்பல்லாண்டு பாடுகை முதலான கைங்கரியங்களுக்காக விடப்பட்ட காணி ஆட்சியும் எனக்கு இல்லை. உறவு இல்லை, பந்துக்களும் இல்லை, மற்ற ஒருவர் இல்லை, வேறொருவரும் எனக்கு கிடையாது. பாரில் இந்த புவியிலே நின் பாதமூலம் புகழற்றவர்களுக்கு தஞ்சமான உன் திருவடிகளையும் பற்றிலேன், சரணமாக பற்றாதவனாயிருக்கிறேன். பரமமூர்த்தி, அனைவருக்கும் சேஷியானவனே, அனைவருக்கும் தலைவனானவனே, காரொளி வண்ணனே, கார்மேகம் போன்ற கரிய நிறத்தை உடையவனே, காரொளி வண்ணனே, கண்ணனே, என் கண்ணனே, சௌலபியம் முதலான குணங்களை உடைய எனது கிருஷ்ணனே, கதறுகின்றேன், கதறி கதறி கூப்பிடுகின்றேன் உன்னை அம்மா, என் சுவாமியே, அரங்கமா நகருளானே. களைகண் ஆருளர் தேவரீரை ஒழிய வேறு காப்பாளர் எனக்கு யார் இருக்கிறார்கள் என்பதுதான் பதவுரையாகும். இந்த பாசுரத்துடைய பொருள் பார்க்கலாம். ஸ்ரீ ரங்கநாதா, நீ எப்போதும் வாசம் செய்கின்ற திவ்ய தேசங்களில் நான் பிறக்கவில்லை. உனக்காக கைங்கரியம் செய்யும் காணி ஆட்சி முதலானவற்றை நான் கொண்டவன் அல்லன். உன்னை தவிர்த்து இந்த உலகில் எனக்கு உறவினர்கள் யாரும் இல்லை. இந்த பூமியில் திக்கற்றவர்கள் பற்றத் தகுந்ததாக உள்ள உனது திருவடிகளையும் நான் பற்றவில்லை. நீர்கொண்ட மேகம் போன்ற கரிய கார்மேகம் போன்ற நிறமும் குணமும் உடையவனே, எளிமை முதலானவையுடன் கூடிய கிருஷ்ணனே, உனது எளிமையான நிலை, கிருஷ்ணனாக பிறக்கும்போது தான் நீ எளியவனாக ஆய்க்குலத்திலே பிறந்து அவர்களுடன் ஒருவன் ஒரு அவர்களுக்குள் ஒருவனாக இருந்த அந்த எளிமை, அப்படிப்பட்ட எளிமையுடன் கூடிய கிருஷ்ணனே, எனது நிலை குறித்து இப்படி கதறுகின்றேன். என்னுடைய சுவாமியே, பெரிய பெருமாளே, திருவரங்கத்தில் சயனித்துள்ளவனே, உன்னை விட்டால் என்னை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று கதறுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்திலே. இப்பொழுது இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். ஊர் இலேன், இங்கு ஊர் என்று எவற்றை கூறுகிறார்? எப்போதும் எம்பெருமானின் தேஜஸ் வெளிப்படும்படியாக உள்ள சால கிராமம் முக்திநாத், ராமனின் திரு அவதார ஸ்தலமான அயோத்தி, திருவரங்கம் பெரிய கோயில் ஆகியவற்றையே இவர் ஊர் என்று சொல்கிறார். ஊர் என்னும் சொல் திவ்ய தேசங்களை உணர்த்துமோ என்ற கேள்வி எழலாம். இங்கு மோட்ச உபாயமாக ஓர் உள்ளதை பற்றி கூறுகிறார். ஆகவே இந்த பதம் குறிப்பிட்ட ஊர்களை குறிக்கவில்லை என்றால் எந்த ஊரில் பிறந்தாலும் மோட்சம் கிட்டும் என்று ஆகிவிடும் அல்லவா? ஆனால் இவ்விடம் நடக்க எந்த அப்படி நடக்க ஒரு பிரமாணமும் இல்லை. ஆகவே ஊர் என்ற பதம் இது போன்ற திவ்ய தேசங்களை குறிப்பதாகவே இங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. இப்படியாக ஒரு திவ்ய தேசத்திலே நான் பிறந்தவன் என்றால் அதனை சாக்காக வைத்துக்கொண்டே நமக்கு ஏற்றபடியாக உள்ள ஊரில் பிறந்தான் என்று நீ என்னை கரையேற்றலாம். நான் அப்படியும் பிறக்கவில்லை. ஒரு திவ்ய தேசத்தில் பிறத்தல் என்பது ஆத்மாவை கரையேற்றிவிடும் என்பதற்கான பிரமாணம் என்ன? கருட புராணம் கூறும் பவித்ரம் பரமம் புண்ணியம் தேசோயம் சர்வகாம துக் என்று கருட புராணம் கூறுகிறது. அதாவது இந்த இடம் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவதாக உள்ளது. பவித்ரம் பரமம் புண்ணியம் தேசோயம் சர்வகாமதுக் என்று கூறுகிறது. ராமாயணம் ஆரண்ய காண்டத்திலே சொல்லுவார், பவத் விஷயவாசினக, பவத் விஷயவாசின, உனது ராஜ்யத்தில் வசிக்கும் நாங்கள் உன்னால் காக்கப்பட வேண்டியவர்கள். அந்த ராஜ்யத்தில் வசிப்பவர்கள், கோசல ராஜ்யத்தில் வசிப்பவர்கள் கோசல நாட்டு மக்கள், கோசல மன்னனால் காப்பாற்றப்பட வேண்டியவர்கள், ராமபிரானால் காக்கப்பட வேண்டியவர்கள். அதுபோல ஒரு திவ்ய தேசத்தில் பிறந்தால் அந்த அந்த காரணமாகவே அவன் காக்கப்பட வேண்டும் என்று பொருள் கொண்டார். மற்றும் ஒரு செய்தி உத்தரகாண்டத்திலே, ராமாயணம் உத்தரகாண்டத்திலே, திர்யக் யோனி கதாச்சபி சர்வே ராம் அன்ம மனுவத்ரஹா, திர்யக் யோனி கதாச்சாபி சர்வே ராம் மனுவித் நம் மனுவிரதாக, விலங்குகள் உட்பட, திரியக்கென்றால் விலங்குகள் என்று பொருள், விலங்குகள் உட்பட அனைத்தும் ராமனை பின்தொடர்ந்தன என்ற வரிகளை காணலாம். உத்தரகாண்டத்திலே எம்பெருமான் ராமபிரான் பரமபதத்திற்கு ஏகும்போது இந்த அங்கிருந்த விலங்குகள் அனைத்தும், புல் பூண்டு என்னென்னலாம் உயிரோடு இருந்தனவோ அனைத்தும் ராமபிரானை தொடர்ந்து சென்றன என்ற வரிகள் இருக்கின்றன. காணி இல்லை. பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம், அது சரி, நீர் அதுபோன்ற திவ்ய தேசங்களில் பிறக்கவில்லை, அதுபோன்ற திவ்ய தேசங்களின் தொடர்பாவது உமக்கு உண்டா என்று கேட்டார். அதுவும் இல்லை என்கிறார். அதாவது உயிர் வாழ்வதில் நோக்கமாக உள்ள திருப்பல்லாண்டு பாடுதல் முதலான செயல்களில் ஈடுபடுதல், திரு நந்தவனம் அமைத்து மாலை கட்டி கொடுத்தல், தானம் முதலியவற்றால் அந்த ஊரில் காணி ஆட்சிகளை பெறுதல் போன்றவையாகும். பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம், உமக்கு திவ்ய தேசங்களில் பிறப்பு முதலானவை இல்லை என்கிறீர், போகட்டும், ஏதேனும் ஒரு திவ்ய தேசத்தில் வசிப்பவர்களுடன் கொடுப்பது கொள்வது முதலானவை மூலம் உண்டாகும் தொடர்பு, மந்திரங்கள் மூலம் அவர்களுடன் ஒரு தொடர்பு போன்றவையாவது உண்டோ என்று கேட்டார். அதற்கு விடையருளி செய்கிறார் அடுத்து, உறவு மற்ற ஒருவர் இல்லை, இவை ஏதும் இல்லை, எனக்கு யாரும் அந்த மாதிரி எம்பெருமானுடன் தொடர்பு இருக்கக்கூடிய உறவினர்கள் யாரும் இல்லை. பெரிய பெருமாள் உடனே, முகம் பார்த்து பேசும் உறவினர்கள் உண்டோ என்றான். அதுவும் இல்லை என்றார் ஆழ்வார். இதனை கேட்ட அழகிய மணவாளன், அப்படியென்றால் நீர் வசிக்கும் இடம்தான் எது என்று கேட்க, பாரில் வசிப்பதற்கு ஏற்ற இடம் என ஒன்று இல்லை என்றால் எல்லையற்ற துன்பங்களை உண்டாக்கும் இந்த பூமியில் வசிப்பதாக கூறுகிறார், சம்சாரத்தில் இருப்பதாக கூறுகிறார்.
மூன்றாம் திருவந்தாதி சொல்லும் கலங்கா பெருநகர் என்று கூறும்படியாக உள்ள பரமபதத்தில் இருந்தால் எந்த விதமான கலக்கமும் இல்லாமல் இருக்கலாம். நான் அப்படி இல்லையே. ஒருவனின் உணவு மற்றும் உடையை ஏழு மனிதர்கள் பறித்து கொள்கின்ற அவலமான பூமியில் அல்லவா நான் இருக்கிறேன், பாரில் இருக்கிறேன். எனவே நின் பாதமூலம் பற்றிலேன். வேறு எந்த விதமான கதியும் இல்லாதவர்களுக்கு அனைத்து விதங்களிலும் ஏற்ற புகலிடமாக உள்ள உனது திருவடிகளுடன் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நின் பாத மூலம் பற்றிலேன், உன்னை பற்றவில்லை என்று சொல்கிறார். ராமாயணம் சுந்தரகாண்டத்திலே தமேவ சரணம் கதக, ராமனையே சரணமடைந்தது என்று கூறுவதற்கு ஏற்ப பிரம்மாஸ்திரத்துக்கு இலக்கான அற்பமான காக்கைக்கு கூட புகலிடமாக அல்லவோ உன்னுடைய திருவடிகள் உள்ளன, ஆனால் எனக்கு இல்லையே. இதனை கேட்ட பெரிய பெருமாள், நீர் கூறுவது போன்று வேறு எந்த விதமான நன்மையும் உன்னிடம் இல்லை என்றால் என்னை அடைதல் என்னும் கதியை நீர் இழக்க வேண்டும் என்றே தோன்றுகிறதே என்றான். பரமமூர்த்தி, என்னை காப்பாற்றிக் கொள்ள என்னிடம் எந்த விதமான வழியும் இல்லை என்று மட்டும் சொன்னேன். உன்னிடம் இல்லை என்று சொன்னேனா? எப்படி அழகாக கே பேசுகிறார் பாருங்கள். நீ பெரியபெருமாள் கேட்கிறார், நீர் சொல்வது போல வேறு எந்த விதமான நன்மையும் உன்னிடம் இல்லை, உன்னிடம் ஊரில்லை ஊரில்லை, காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் இருக்கிறேன், உன் திருவடிகளை பற்றவில்லை என்று என்னை அடைதல் என்ற கதியை இப்படி இருந்தால் எப்படி நீர் என்னை அடைவீர்? அதனாலே உன் நீர் அடைவதற்கு வழி இல்லை என்பது போல சொல்லுகிறார். அதற்கு பதில் சொல்கிறார் ஆழ்வார் அற்புதமாக, பரமமூர்த்தி, என்னை காப்பாற்றிக் கொள்ள என்னிடம் எந்த விதமான வழியும் இல்லை என்று மட்டும் கூறினேன். உன்னிடம் இல்லை என்று சொன்னேனா? உன்னிடம் என்னை காக்கும் வழி இருக்கிறதே. அனைவரையும் நியமிப்பவனாக அனைவரின் கைங்கரியம் கொள்ளுபவனாக உள்ளவன் நீ அல்லவோ? அப்படி நீ இருக்கும்போது எனக்கு என்ன குறை பரமமூர்த்தி? கைங்கரியம் கொள்ளுதல் என்னும் தொடர்பின் அடிப்படை காரணமாக அல்லவோ கைங்கரியம் கொள்பவன் என்னும் நிலை இருக்கிறது. நீ கைங்கரியம் கொள்ளுகிறாய், கைங்கரியம் கொள் கொள்ளுவனாக நீ இருக்கிறாய். ஒரு ஜீவன் தன்னை சுதந்திரமானவன் என்று எண்ணக்கூடும். ஆனால் ஜீவன் உடைமை என்றும் அவனை உடையவன் எம்பெருமான் என்றும் உள்ள நிலைமை மாறாது. பெரிய பெருமாள் ஆழ்வாரிடம் இயல்பாகவே நீர் எனது அடிமை என்பதை மாற்ற இயலாது என்கிறீர். அப்படி என்றால் அந்த அடிமைத்தனம் வெளிப்படும்படியாக நிலை உமக்கு உண்டாக நீர் செய்வது என்ன என்றார். காரொளி வண்ணனே, உன்னை பார்த்த உடனேயே உன் மீது ருசி உண்டாகி, அப்படி ருசி உண்டானவுடன் அவர்களுக்கு உபாயமாக அல்லவோ உனது அழகு இருக்கிறது. காரொளி வண்ணனே, உன்னை பார்த்தவுடனே உன்னுடைய அழகு உன் மீது ருசி உண்டாக்குகிறது. அப்படி உன் மீது ருசி உண்டாகி அப்படி ருசி உண்டானவுடன் அப்படிப்பட்டவர்களுக்கு உபாயமாக அல்லவோ உனது அழகு இருக்கிறது என்று சொல்கிறார். காரொளி வண்ணனே, கண்ணனே, இப்படியாக உனது வடிவழகு உள்ளது என்றாலும் அதனை கையில் கையில் கொள்ள இயலாது என்று எண்ணுவதற்கு வாய்ப்பளிக்காமல் எளிமை முதலான திருக்கல்யாண குணங்களை வெளிப்படுத்தியபடி பரமபதத்தை விட்டு இங்கே வந்து அல்லவோ நீ வந்தாய், இங்கே அல்லவோ நீ வந்தாய், வந்து அனைவருக்கும் காட்சி கொடுத்து படியாக திருவரங்கத்திலே சயனித்துக் கொண்டிருக்கிறாய், கண்ணனாக இருக்கிறாய். இப்படி அனைவரிடமும் கைங்கரியம் கொள்பவனாகவும் அனைத்தையும் விட மேன்மையான பொருளாகவும் எளிமை முதலான குணங்களின் இருப்பிடமாகவும் உள்ள உன்னை உன்னை நான் அடைய உள்ள பேரான உன்னை இழப்பேனோ? இழக்க மாட்டேன் என்று சொல்கிறார். எனது சொரூபத்திற்கு ஏற்ற எஜமானனாக நீ இருக்கிறாய். அப்படி எஜமானனாக இல்லை என்றாலும் தவிர்க்க இயலாத வடிவழகை உடையவனாக நீ இருக்கிறாய். இந்த இரண்டும் இல்லை என்றாலும் எளிமை முதலான உயர்ந்த குணங்கள் மூலம் எங்களால் தள்ள இயலாதவனாக நீ இருக்கிறாய். இப்படியாக நீ உள்ளபோது ஸ்ரீரங்கநாதா, எனக்கு என்ன குறை இருக்கிறது என்று கேட்கிறார். கதறுகின்றேன். இப்படியாக உள்ள உனது மேன்மைகளை எண்ணியபடி பக்தி முதலான சாதனங்களை அனுஷ்டித்து பலன் தாமதமாக கிட்டுபவர்கள் அழைப்பது போன்று நான் இருக்கிறேன், கதறுகின்றேன். ஆருளர் களைகண், நான் இத்தனை அழைத்தும் நீ என்னை காக்காமல் உள்ளது ஏன்? ஆருளர் களைகண், உன்னை தவிர வேறு யானேனும் என்னை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணி நீ இருக்கிறாயோ? அல்லது எந்த விதமான ஆற்றலும் இல்லாத நானே என்னை காத்துக்கொள்ள இயலுமோ? நம்மிடம் ஏதும் இல்லை என்று நான் அறிந்து கொண்டது போன்று ஒரு சிலர் அறியாமலும் இருக்கக்கூடும். அவர்களால் என்னை காக்க இயலுமோ? ஆருளர் களைகண் என்கிறார். அம்மா, எனக்கு உடைமையாக உள்ள என்னை நீ இழந்தால் நஷ்டம் யாருக்கு? உனக்கே அல்லவா? உனக்குத்தான் நஷ்டம் என்னை அடைந்தால். அரங்கமா நகருளானே, இவன் எனக்கு உடையவன், ஆனாலும் எனது அருகில் இல்லை என்று பரமபதத்தில் இருந்தால் என்னை குறித்து நீ எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் நீ அத்தனை தொலைவில் இல்லை, அருகிலேயே இருக்கிறாய். இந்த உலகில் யாரேனும் நம்மை ஆசையுடன் வந்து ஏற்பார்களோ என்று ஆர்வமுடன் திருவரங்கம் பெரிய கோயிலில் அல்லவா வந்து கண் வளர்கிறாய். அப்படி இருக்கும்போது என்னை காக்க வேண்டாமா நீ? ஆரே கலைகன், என்னை காக்க வேண்டும் என்று கதறுகிறார் இந்த பாசுரத்திலே. பெரிய பெருமாளை பார்த்து தொண்டரடிப்பொடியாழ்வார். அற்புதமான ஒரு பாசுரம்.
ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கலை கண்ணம்மா அரங்கமா நகருளான். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் களைக்கண் அம்மா அரங்கமா நகருளானே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருவரங்கநாதனை தவிர யாரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் அழகிய மணவாளன் நம்பெருமாள் திருவடிகளே சரணம். அந்த அழகிய மணவாளனை தவிர யாரையும் பார்க்க மாட்டேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, உரைப்பெருமன்னர், ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.